ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? ஐயோ, அங்கே வந்து நம்ம வெண்ணிலாவை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கிறாங்கங்க. அந்த இடத்துல வார்டன் வந்து சொல்லுவாங்க, ஏம்மா ஒரே இடத்துல இப்படியே இருக்கிறியே, வெளியெல்லாம் ஏஞ்சி வந்து எல்லாருக்கிட்டேயும் பேசின போது நம்ம வெண்ணிலாவோட கையில் வந்து நம்ம விஜயோட ஃபோட்டோ வந்து அந்த ஆடில் வந்துச்சு பார்த்தியா, அந்த ஃபோட்டோவையே வச்சுன்னு வெண்ணிலா வந்து அந்த முகத்தெல்லாம் வந்து விஜயோட முகத்தெல்லாம் இங்கே தழுவி கொடுக்குதுங்க. ஐயோ, ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து நம்ம வெண்ணிலாவை பார்த்துட்டா என்ன நடக்கும்? ஐயோ, நம்மளோட காவேரியோட வாழ்க்கையே கெட்டு போயிடுங்க. டைரக்டர் சார், இதெல்லாம் வேண்டாம், இப்படியே காவேரியும் விஜயும் கபிலாவே காமிங்க, வெண்ணிலாவை தயவுசெய்து இட்டுன்னு வந்துடாதீங்கன்னு நம்மளுக்கு சொல்லணும்னு தோணுது. ஆனால் அந்த சைடு ஷூட்டிங் பார்த்தா வெண்ணிலாவை வச்சே தான் ஷூட்டிங்காக எடுத்துனே இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து கதைக்குள்ளே எடுத்துன்னு வர மாட்டாங்க. எப்படியும் விஜயும் காவேரியோட சீன்ஸு தான் நிறைய போகும். எப்படியும் காவேரிக்கு வந்து பர்த்டே வந்து இந்த அடுத்த வாரம் வந்து செலப்ரேஷன் வந்து காமிக்க போகிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டை வந்து அப்படியே தேடி தேடி வா வாங்கின்னு இருக்கிறாருங்க. நம்ம காவேரி விஜய் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுற டைமில் வந்து விஜய் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணி போயின்னு இருந்தார். இப்போ விஜய் சொல்கிற நேரத்தில் நம்ம காவேரி வந்து மனசு நொறுங்கி போயிட்டு இருக்கிறாரு. இதை வந்து எப்படி இந்த சூழ்நிலையை வந்து விஜய் வந்து டேக் ஓவர் பண்ணி போக போகிறாரு, காவேரி எப்படி விஜயை சேர்த்து பிடிக்க போகிறாங்கன்னே இல்லை, ரொம்ப ட்விஸ்ட்டாகவே இருக்குங்க. உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.